எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல கோவிலுக்கு பூ பழம் வாங்கி செல்ல காரணம் என்ன என்பது பற்றியும், தெய்வங்களுக்கு படைக்கும் பழங்களும் அதனால் கிடைக்கும் பலன்களும் என்னென்ன என்பது பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கடவுள்களுக்கு நாம பலவிதமான பழங்களை படைத்து வழிபட்டாலும் இந்த ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு விதமான பலனை தரும். நமக்கு என்ன தேவையோ அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்காகவும் அதற்குரிய பழங்களை கடவுள்களுக்கு நாம படைத்து வழிபாடுகள் செய்யலாம். கோவிலுக்கு எந்த பழத்தை நைவேத்தியமாக படைப்பதற்கு வாங்கி கொடுத்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் நாம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். கோவிலுக்கு போகும் பொழுது பலரும் வெறும் கையோடு செல்வதை வழக்கமாகவும் வச்சிருப்பாங்க. ஆனா இது மிகவும் தவறான செயல். கோவிலுக்கு போகும் பொழுது கட்டாயமாக அந்த தெய்வத்திற்கு உரிய மலர், அர்ச்சனை பொருள், நிவேதன பொருட்களில் ஏதாவது ஒன்றையாவது கட்டாயமாக எடுத்துக்கிட்டு தான் போகணும். சிவன் கோவிலுக்கு போகும் பொழுது வில்வ இலைகளை வாங்கிட்டு போகணும். பெருமாள் கோவிலுக்கு போகும் பொழுது துளசி கட்டாயமாக வாங்கிட்டு போகணும். அம்பிகையின் கோவிலுக்கு போகும் பொழுது சிவப்பு நிற மலர்கள், செம்பருத்தி வாங்கிட்டு போகலாம். மகாலட்சுமி தேவி கோவிலுக்கு போகும் பொழுது தாமரை அல்லது மல்லிகை மலர்களை வாங்கிட்டு போகணும். விநாயகர் கோவிலுக்கு போகும் பொழுது கட்டாயமாக அருகம்புல் வாங்கிட்டு போகணும். முருகப்பெருமானின் கோவிலுக்கு போறதுன்னா சிவப்பு நிற ரோஜா, செம்பருத்தி, செவ்வரளி மலர்களை வாங்கிக்கிட்டு போகணும். அனுமன் கோவிலுக்கு போறதுன்னா துளசி, வெற்றிலையை வாங்கிட்டு போகணும். ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் கொஞ்சமா பூ, வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் கட்டாயமாக வாங்கிட்டு தான் போகணும். வீட்டில் இருக்கும் பெற்றோர் எப்படி தங்களை காண வரும் பிள்ளைகள் என்ன வாங்கிட்டு வருவாங்க என்று ஆவலாக எதிர்பார்ப்பாங்களோ அதே மாதிரி தான் தெய்வங்களும் பக்தர்கள் தங்களின் அன்பை வெளிப்படுத்துவதற்காக என்ன வாங்கிட்டு வருவாங்க என்று எதிர்பார்ப்பாங்களாம். கோவிலுக்கு போகும் பொழுதும் சரி, அல்லது வீட்டில் பூஜை செய்யும் பொழுதும் சரி, என்னென்ன பழங்களை வாங்கி வைத்தால் என்னென்ன பலன் ஏற்படும் என்பதை இப்ப பார்க்கலாம். வாழைப்பழம். வாழைப்பழத்திற்கு கதலி பழம் என்று ஒரு பெயரும் இருக்கு. கதலி என்பவள் துர்வாச முனிவரின் மனைவி. துர்வாச முனிவரின் சாபத்திற்கு ஆளாகி உயிரை விட்ட கதலியை கண்டு அவருடைய தந்தை கதறியும் அழுதாராம். இதை கண்டு மனம் வேதனை அடைந்த துர்வாச முனிவர் கதலியை மரமாக மாற்றிவிட்டதாக புராணங்களும் சொல்லுது. வாழை மரமானது விதையில் இருந்து தோன்றாதது. இதனால எச்சில் படாத, தீட்டு இல்லாத புனிதமான பழமாக இது சொல்லப்படுது. இதனாலேயே எல்லா தெய்வங்களின் வழிபாட்டிற்கும் ஏற்றதாக வாழைப்பழம் இருக்கு. தெய்வத்திற்கு வாழைப்பழம் படைத்து வழிபாடு செய்யறதுனால அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், தீர்க்க ஆயுள், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் அமையும், நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். மாதுளை.
மாதுளை மனதிற்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய பழம். இதை தெய்வங்களுக்கு படைத்து வழிபடும் பொழுது வெற்றி கிடைக்கும். பெண் தெய்வங்களுக்கு மாதுளை படைத்து வழிபாடு செய்தா மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பேறு உண்டாகும்னு சொல்லுவாங்க. வீட்டில் மகாலட்சுமி வாசம் நிறைந்தே இருக்கும் என்றும் சொல்லுவாங்க. ஆரஞ்சு தெய்வங்களுக்கு ஆரஞ்சு பழத்தை படைத்து வழிபாடு செய்தா வீட்டில் மங்களங்கள் நிறையும், தாலி பாக்கியம் பலப்படும், மங்கல்ய தோஷம் விலகும். இதனால திருமண தடைகளும் விலகும். எலுமிச்சை. எலுமிச்சை தெய்வீக கனி என்று ஆன்றோர்களால் சொல்லப்படும் பழம். எலுமிச்சை பழத்தின் வாசம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கு துர்சக்திகளின் நடமாட்டம் இருக்கவே இருக்காது. தெய்வீக சக்திகளின் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். மங்களகரமான விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். திருமண தடை, புத்திர தோஷம் நீங்கும். திராட்சை. பச்சை திராட்சையை கோவிலுக்கு நிவேதனமாக படைக்க வாங்கி கொடுத்தா வாழ்க்கை பசுமையானதாக மாறும். வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைந்தே இருக்கும். செல்வ வளம், வருமானம், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அதிகமாகும். அன்னாசி பழம். அன்னாசி பழத்தை தெய்வங்களுக்கு படைத்து வழிபாடு செய்யறதுனால அதிர்ஷ்டம், பெயர், புகழ், பதவி கிடைக்கும். நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்யறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.